நம்ம மல்லி இருந்துட்டு தன்னோட அண்ணனுக்காக வேற வழியே இல்லாம வந்து போயினா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறது மட்டும் இல்லாம அவங்க அண்ணன் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி தான் உன்னோட நடவடிக்கையில எதனா ஒரு மாற்றம் தெரிஞ்சது அப்படின்னா உன் அண்ணன் வந்து போயினா மனுஷமாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில வந்து போயினா இப்போ அந்த இது மல்லியை வந்து போயினா மறுபடியும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டோடையும் அதே மாதிரி வந்து போயினா இங்க எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நம்ம மல்லி இருந்துட்டு வந்து போயினா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி வந்து நடிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து கேட்குறாங்க என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து போயினா அவங்க அண்ணன் இருந்துட்டு அவளுக்கு வந்து அண்ணன்னா உயிர், என்னை விட்டுட்டு போகிறதுக்கு அவளுக்கு வந்து போயினா மனசு இல்லை, அதுக்காக தான் வந்து போயினா அவள் அவ்வளோ வந்து ஃபீலிங்கோட இருக்கா அப்படின்றத வந்து சொல்லி கடைசியில் வந்து போயினா என்னென்னமோ சொல்லி வந்து போயினா எல்லாரையுமே சமாளிக்க ஆரம்பிச்சுறாங்க. அப்படியே சமாளிச்சாலும் எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ நாளைக்கு வந்து போயினா சமாளிப்பாங்க? கண்டிப்பாக ஒரு நாள்ல ஒரு நாள் விஜய் இங்கே மாசன்றி கொடுப்பாரு. அரவிந்துக்கும் அவங்க அம்மாவுக்கும் எல்லா உண்மையுமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா தெரிஞ்சிருந்துமே கூட இந்த ஒரு விஷயத்தை வந்து போயினா மறைச்சு நம்ம அரவிந்துக்கு வந்து போயினா மல்லியை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து போயினா சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே நடந்து நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேர போகிறது உறுதியாக இருந்தாலுமே கூட அதுக்கு முன்னாடி வந்து போயினா அரவிந்துக்கு எல்லா உண்மையுமே வந்து போயினா தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பா எதுக்காக இந்த கோவிலை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமையே வந்துட்டாங்க. அப்படி வந்ததும் வந்து போயினா ரொம்ப சந்தோஷம் தான். அது மட்டும் இல்லாமல் வெண்பா மட்டும் வந்து போயினா இந்த இடத்துல நம்ம மல்லியை கட்டி பிடிச்சி கதறி எழுதாங்க அப்படின்னா நடந்த உண்மைகள் எல்லாமே வந்து போயினா அரவிந்துக்கு தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத ஒவ்வொன்றா வந்து போயினா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி எல்லாமே போயிட்டு இருக்க சமயத்தில் அப்படி உண்மையான விஷயம் அது என்ன அப்படி வெளியே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம நாகு இருந்துட்டு என்ன இன்னும் அந்த வெண்பா பாப்பாவை காணோம், பேசாமல் ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ஃபோன் பண்ணால் விஜய் எடுப்பார். விஜய் எடுத்தாருன்னா மிகப்பெரிய பிரச்சனையாகும். சரி ஓகே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். வெண்பா பாப்பா வந்ததுக்கப்புறமா இங்கே நடக்க போகிற சீனே வேற. அதாவது அவங்க புருஷனை வந்து நினைக்கிறாங்க, ஏய் நீ வந்து இப்போ என்ன எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க, நீ மல்லியை என்ன தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருந்தாலுமே கூட இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இங்கே நடக்க போகிறத யாராலையுமே தடுக்க முடியாது. அவங்க அதாவது இந்த அரவிந்துக்கும் அவங்க அம்மாவுக்கும் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி மல்லியோட வாழ்க்கையில என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்ற உண்மை எல்லாமே வந்து இப்போ தெரிய வரப்போகுது. நீ வந்து இப்போ என்னதான் உன் தங்கச்சியை பூட்டி பூட்டி வச்சிருந்தாலுமே கூட அது வெளியே வரதான் போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படியே மனசுக்குள்ள நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் கூட எப்படியாச்சும் நம்ம மல்லியை வந்து சேர்த்து வச்சிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த ஒரு ஏற்பாடுகள் வந்து இப்போ இந்த நாகு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டு இருந்துமே கூட அவங்க அண்ணன் வந்துட்டு நம்ம மல்லியை வந்து அவங்களோட மனசையும் புரிஞ்சுக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம வெண்பாவை நினச்சி நம்ம மல்லி வந்து இப்போ அந்த அளவுக்கு வந்து கண் கலங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ அவர் அதை வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாரு. நம்ம அரவிந்த் இருந்துக்கிட்டு எதுக்காக டல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டோம். அது வந்து இப்போ என்ன நார்மல் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் வந்து இப்போ என்ன அமைதியாக விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன நம்ம வெண்பா மாசன்ட்டு கொடுத்து எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன நம்ம அரவிந்த் கிட்ட சொல்லி நம்ம இவங்க அதாவது மல்லியை வந்து இப்போ என்ன என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, மல்லி அம்மானா நான் எனக்கு உயிர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ மல்லியை வந்து இப்போ என்ன கேட்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.